வணக்கம் and welcome to my video. இன்று நாம் பார்க்க போவது தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு பெரும் பங்கு வகிக்கும் சென்னை துறைமுகத்தின் தாக்கம் பற்றி. இது வெறும் துறைமுகம் இல்லை, தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தின் இதயம்தான். சென்னை துறைமுகம் இந்தியாவின் மிக பழமையான துறைமுகங்களில் ஒன்று. இது ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து ஒன்றில் நிறுவப்பட்டது. இந்தியாவின் கிழக்கு கடற்கரையில் ஒரு முக்கியமான வணிக நுழைவாயிலாக செயல்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கான கண்டெய்னர்கள் இங்கிருந்து ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி செய்யப்படுகின்றன. இந்த துறைமுகம் தென்கிழக்கு ஆசியா மற்றும் இந்தியா இடையிலான முக்கிய வணிக பாலமாக உள்ளது. தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தில் சென்னை துறைமுகம் மிகப்பெரிய பங்கை கொண்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் கோடிக்கணக்கான வருமானம் மாநிலத்திற்கு வருகிறது. ஸ்ரீபெரும்புதூர், ஒரகடம், எண்ணூர் போன்ற தொழில்துறை பகுதிகள் தங்கள் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதிக்காக இந்த துறைமுகத்தை நம்புகின்றன. இது ஆயிரக்கணக்கான நேரடி மற்றும் மறைமுக வேலைவாய்ப்புகளை உருவாக்குகிறது. மேலும் மாநிலத்தின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஜிடிபி கணிசமான பங்கு வகிக்கிறது. சுருக்கமாக சொன்னால், தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சியின் சக்கரம் இந்த துறைமுகம் சுற்றுதான். சென்னை துறைமுகம் இந்தியா ஆசியா வணிக இணைப்பில் ஒரு முக்கிய மையமாக செயல்படுகிறது. இங்கிருந்து வாகனங்கள், மெஷின் பாகங்கள், டெக்ஸ்டைல், கடல் உணவுகள் போன்றவை ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இதே நேரத்தில் தொழில்துறைக்கு தேவையான மூலப்பொருட்கள் இறக்குமதி செய்யப்படுகின்றன. இதனால் வணிகச் சங்கிலி மற்றும் லாஜிஸ்டிக்ஸ் துறை மிக வேகமாக வளர்ந்துள்ளது. பல லாஜிஸ்டிக்ஸ் பார்க்கள் மற்றும் வேர்ஹவுஸ்கள் துறைமுகத்தை மையமாக கொண்டு வளர்ந்துள்ளன. இது தமிழ்நாட்டை ஒரு வணிக மையமாக மாற்றியிருக்கிறது. இப்போதெல்லாம் சென்னை துறைமுகம் மாடர்ன் டெக்னாலஜியுடன் வளர்ந்து வருகிறது. புதிய சாலைகள், ரயில் இணைப்புகள் மூலம் சரக்கு போக்குவரத்து விரைவாகிறது. ஸ்மார்ட் போர்ட் சிஸ்டம் மூலம் தானியங்கி கண்டெய்னர் ஹேண்ட்லிங் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. டிஜிட்டல் முறைமை, ஆன்லைன் டிராக்கிங் மற்றும் கிரீன் இனிஷியேட்டிவ்ஸ் மூலம் துறைமுகம் உலகத் தரத்துக்கு இணையாக வளர்ந்து வருகிறது. இந்த வளர்ச்சி வேலைவாய்ப்புகளை அதிகரிக்கவும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த வளர்ச்சியையும் உறுதி செய்கிறது. ஆனால் இன்னும் சில சவால்கள் இருக்கின்றன. போக்குவரத்து நெரிசல், மாசு பிரச்சினை போன்றவை துறைமுகத்தின் வளர்ச்சிக்கு தடையாக உள்ளன. இதை சமாளிக்க சென்னை துறைமுகம் கிரீன் போர்ட் இனிஷியேட்டிவ் மற்றும் ஸ்மார்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் திட்டங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. எதிர்காலத்தில் ஆட்டோமேஷன் மற்றும் ரினேவாபிள் எனர்ஜி முயற்சிகள் மூலம் துறைமுகம் இன்னும் தாங்குதிறன் கொண்டதாக மாறும். இதன் மூலம் தமிழ்நாடு இந்தியாவின் முக்கியமான பொருளாதார மையமாக மாறும். இதுதான் சென்னை துறைமுகம், தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தின் இதயம். நீங்கள் இந்த வீடியோவை பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். DreamFrame STUDIO சேனலுக்கு. மீண்டும் சந்திப்போம் இன்னொரு தகவல் நிறைந்த வீடியோவில்.